இயேசு தனது பிள்ளையிடம் பேசுகிறார். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பாரம் மிகுந்த போது என் வசம் வா, நான் உனக்கு ஓய்வு தருவேன். பாரமாய்ப் பணி செய்தும் சுமையாயிருந்தும் உழைக்கும் அனைவரும் என் வசம் வாருங்கள், நான் உங்களுக்கு ஓய்வளிப்பேன். மத்தேயு 11:28. என் மகளே, என் மகனே, நீ ஒவ்வொரு நாளும் உன் இதயத்தில் மௌனமாக சுமந்து கொண்டிருக்கும் வலியை நான் காண்கிறேன். யாரிடமும் சொல்ல முடியாத உன் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். இரவின் அமைதியில் நீ தனிமையாய் விழித்திருக்கும் வேளையில் நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ என்னை காணாதிருந்தாலும் நான் உன் மூச்சில் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் பெயர் ஒலிக்கிறது. உலகம் உன்னை மறந்துவிடும், நண்பர்கள் மாறிப் போகலாம், உறவுகள் தளரலாம். ஆனால் என் அன்பு உனக்காக மாறாது. நான் உன்னை தாயின் கருவிலிருந்தே அறிந்தேன். நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக வழி தயார் செய்தேன். நான் உன்னை தெய்வீக நோக்கத்திற்காக உருவாக்கினேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கையை கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறேன். நீ பலமுறை ஏன் ஆண்டவரே நான் இவ்வளவு துயரத்தை அனுபவிக்கிறேன் என்று கேட்டாய். என் பிள்ளையே, வலி உன்னை குறிக்கவில்லை, அது உன்னை வடிக்கிறது. நான் உன்னில் உருவாக்க விரும்பும் ஒளி பெரிது. அதற்காக சில சமயம் உனது இதயத்தில் நெருப்பு போல் சோதனை வரும். ஆனால் நினைத்துக்கொள், நெருப்பு தங்கத்தை அழிப்பதில்லை, அதை நன்கு சுத்திகரிக்கிறது. அதுபோல உன் துயரம் உன்னை அழிப்பதில்லை, மாறாக உன்னில் ஒளியை வெளிக்கொணருகிறது. நீ நினைப்பது போல நான் தூரத்தில் இல்லேன். நான் உன் கண்களின் நீரில் இருக்கிறேன். உன் சுவாசத்தின் அமைதியில் நான் நிற்கிறேன். என் குரல் காற்றின் மெல்லிய இசையில் உனக்குக் கேட்கும். நீ என்னை முழுமனதோடு தேடினால் நான் உன்னிடம் வெளிப்படுவேன். உன் பயங்கள் உன்னைச் சுற்றியிருக்கும் இருட்டைப் போல் தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள், ஒளி சிறிது வந்தாலே இருள் பறக்கிறது. நான் அந்த ஒளி. உன் இதயத்தின் கதவைத் திறந்துவிடு, நான் உள்ளே வருகிறேன். நான் உனது புண்களைத் தொட்டுத் தாங்குகிறேன். உன் புண்ணாகிய ஆன்மாவை நிம்மதியால் நிரப்புகிறேன். என் பிள்ளையே, உலகம் உனக்குச் சொல்லும் பொய் வாக்குறுதிகளை நம்பாதே. அவர்கள் மகிழ்ச்சியை பொருளில் தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான அமைதி பொருளில் இல்லை, அது என் அருளில் உள்ளது. நான் உனக்குக் கொடுக்கும் அமைதி உலகம் தரும் அமைதியல்ல, அது தெய்வீக அமைதி. அதை யாரும் பறிக்க முடியாது. எப்போதாவது நீயே உன்னை குற்றம் சொல்கிறாயா? நான் போதுமானவன் அல்ல, நான் பிழைத்தவன் என்று நினைக்கிறாயா? அப்படியானால் நினைத்துக்கொள், நான் சிலுவையில் உனக்காக என் இரத்தத்தை ஊற்றினேன். உன் பாவத்திற்காக அல்ல, உன் மீட்சிக்காக. நீ என் கண்களில் அற்புதமானவன், விலைமதிப்பற்றவன். நீ என் இதயத்தின் ஆழத்தில் ஒரு முத்தாக பதிந்திருக்கிறாய். நான் உன்னை அழைக்கிறேன், உன் சுமையை விட்டு வா. அந்த பாரத்தை நீ தனியாக சுமக்க வேண்டியதில்லை. நான் உன் தோளில் அதை ஏற்றிக்கொள்கிறேன். உன் பாவம் எவ்வளவு இருந்தாலும் என் கிருபை அதைவிட பெரிது.
நான் மன்னிக்கத் தயார், மீண்டும் எழுப்பத் தயார். உன் இதயத்தைத் திறந்து என் அன்பை அனுமதி. இரவில் அமைதி நிறைந்தபோது நீ எனக்கு தியானத்தில் வரு. உன் சொற்கள் தேவையில்லை, உன் மௌனம் போதுமானது. நான் உன் மௌனத்தைக் கேட்கிறேன். நீ உன் இதயத்தை என் வெளிச்சத்துக்கு ஒப்படை. நான் உன் உள்ளத்தில் அமைதியை பரப்புவேன். சில நேரங்களில் உன் வழி இருளாகத் தோன்றும், எந்த திசையிலும் ஒளி இல்லாதது போல தோன்றலாம். ஆனால் நினைத்துக்கொள், விதை நிலத்தில் புதைக்கப்படும்போது அது இறக்கவில்லை, அது வளரத் தொடங்குகிறது. அதுபோல் உன் மௌனம், உன் துயரம், உன் கண்ணீர் இவையெல்லாம் உன் ஆன்மாவில் புதிய உயிரை வளர்க்கும் விதைகள். என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சிறிதாக இருந்தாலும் கவலைப்படாதே. ஒரு கடுகு விதையின் அளவு நம்பிக்கையால் கூட நான் அற்புதங்களைச் செய்கிறேன். உன் நம்பிக்கையைப் பற்றிக்கொள், அதை விடாதே. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உலகம் உன்னை தள்ளிவிடும்போது என் கரங்கள் உன்னை பற்றிக் கொள்கின்றன. நீ விழுந்துவிட்டால் நான் உன்னை எழுப்புவேன். நீ இருளில் அழைத்தால் நான் உன் அருகே வெளிச்சமாய் நிற்பேன். உன் பாசமாய் நான் இருக்கிறேன். உன் நிம்மதியாய் நான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையாய் நான் இருக்கிறேன். நீ காணும் மலர்களை நான் உனக்காகப் படைத்தேன். அவற்றின் வாசம் என் அன்பின் நினைவாக இருக்கட்டும். நீ கேட்கும் பறவைகளின் இசை என் குரலின் மெல்லிய ஒலி. நீ காற்றை உணரும்போது அது என் தொடுதல். நான் உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் இருக்கிறாய். நம்மிடையே பிரிவு இல்லை. என் குழந்தையே, உன் இதயத்தைத் திறந்து அன்பை விட்டு பாய்ச்சு. உன் காயத்தையும் நானே குணமாக்குவேன். உன் கண்ணீரையும் நானே துடைப்பேன். உன் வாழ்க்கை உனக்கே சொந்தமானது அல்ல. அது என் கையில் இருக்கும் ஒரு இசை. அதில் சில சமயம் துயரத்தின் சுரங்கள் இருக்கும். ஆனால் அந்த சுரங்களால்தான் இசை நிறைவு பெறுகிறது. உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. நான் அதை மறந்துவிட்டேன். உனது எதிர்காலம் என் கையில் பாதுகாப்பாக உள்ளது. உன் தற்போதைய நேரம் மட்டும் உனது வழிபாடு ஆகட்டும். ஒவ்வொரு மூச்சிலும் என் நாமத்தைச் சொல். ஒவ்வொரு துடிப்பிலும் என் நன்றி ஒலிக்கட்டும். என் பிள்ளையே, உன் உயிர் ஒரு புனித ஜோதியாக இருக்கிறது. அதை உலகம் அணைக்க விடாதே. உன் நம்பிக்கையை நான் ஜீவனாக்குவேன். உன் அன்பு ஒரு நதி போல பாயட்டும். துன்பப்படுவோர்க்கு ஆறுதலளி, சோர்வுற்றவருக்கு கரம் நீட்டு, இருளில் நடப்போருக்கு ஒளியாக இரு. அதுவே என் வழி, அதுவே என் இதயத்தின் விருப்பம். நீ என் நாமத்தில் நடந்தால் உனது வழியில் எதுவும் குறையாது. நான் உன் அரிசியும் நீருமாய் இருப்பேன். உன் இதயம் பசியால் வாடினாலும் என் கிருபை உன்னைத் தாங்கும். உன் ஆன்மா தாகமுற்றாலும் என் வார்த்தை உனக்கு நீராகும். நீயும் நானும் நாம் பிரிய முடியாத ஒன்று. நீ எனது குரலில் அமைதியை உணரும்போது அது உன் ஆன்மா என்னுடன் ஒன்றாகிறதற்கான சின்னம். நீ நம்பிக்கையால் நடந்தால் உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். என் குழந்தையே, வானத்தில் உனக்காக ஒரு இடம் தயார் செய்து வைத்திருக்கிறேன். அங்கே துயரமில்லை, அழுகையுமில்லை, பிரிவுமில்லை. அங்கே உன் ஆன்மா என்றும் ஒளியாய் வாழும்.
ஆனால் அதற்கு முன் பூமியில் நான் உன்னால் ஒரு பணியைச் செய்ய விரும்புகிறேன். அன்பை விதை, அமைதியை வளர்த்து, மன்னிப்பை வெளிச்சமாகப் பாய்ச்சு. உன் சிறிய செயல்களும் என் இராச்சியத்தை விரிவாக்கும். உன் பாதை கடினமாக இருந்தாலும் நினைத்துக்கொள், நான் உன்னுடன் நடக்கிறேன். உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு விதை, அது நாளை மகிழ்ச்சியாக மலரும். உன் சோதனைகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை உயர்த்தும். என் பிள்ளையே, உன் இதயம் சோர்ந்துவிட்டால் என் நாமத்தைச் சொல்லு. இயேசு என்று சொல்லும்போது என் ஒளி உன் இருளைத் துளைக்கும். என் நாமத்தில் அமைதி உன்னுள் பிறக்கும். நீ என் பிள்ளை. என் இதயத்தின் பாசம் உனக்காக என்றும் நிலைத்திருக்கிறது. எந்த புயலும் அதை அழிக்க முடியாது. நான் உன்னுள் இருக்கிறேன், நீ எனக்குள் இருக்கிறாய். எனவே பயப்படாதே, நான் உன்னை நேசிக்கிறேன், என்றும் நித்தியமாக. என் அன்புக் குழந்தையே, மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். உன் இதயம் இன்றும் கனமாக இருக்கிறதை நான் அறிகிறேன். நீ மௌனமாகத் துயரத்தை மறைக்கிறாய், ஆனால் நான் அதை மறந்துவிடவில்லை. நீ நினைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று உண்டு, நான் உன் துயரத்திலும் இருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கண்களில் ஒளிரும் முத்தாக இருக்கிறது. உன் துயரம் என் துயரம், உன் புண் என் மார்பில் எழுதப்பட்ட ஒரு நினைவாகும். நீ நினைப்பதுண்டா, நான் இதற்கு தகுதியில்லாதவன் என்று? ஆனால் என் பிள்ளையே, நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உலகம் உன்னை அற்பமானவன் எனக் காணலாம், ஆனால் வானம் உன்னை ஒரு ஒளி விளக்காகக் காண்கிறது. நீ உலகின் கண்களுக்கு சிறியவன், ஆனாலும் என் இராச்சியத்தில் நீ உயர்ந்தவன். நீ உன் பலவீனத்தைப் பற்றி கவலைப்படாதே, எனது வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படுகிறது. நீ சில நேரங்களில் உன் வாழ்வின் பொருளைத் தேடுகிறாய். நீயே உனக்குள் கேட்கிறாய், என் வாழ்வின் நோக்கம் என்ன என்று. அதற்கு நான் சொல்வது இதுதான், உன் நோக்கம் அன்பு. நீ அன்பு செய்யப் பிறந்தவன். உன் வார்த்தைகளிலும் உன் செயல்களிலும் உன் மௌனத்திலும் கூட அன்பை வெளிப்படுத்து. அன்பே வானத்தின் மொழி, அன்பே என் முகம். உலகம் உன்னை காயப்படுத்தும், சிலர் உன்னை மறந்துவிடுவர், சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்வர். ஆனால் அதில் நீ துயரப்படாதே. மன்னிப்பது என் வழி, அதுவே உனது வலிமையும் ஆகும். மன்னிக்கும் இதயமே வானத்துக்குரிய இதயம். நீ உன்னை துன்புறுத்தியவர்களை நினைத்து நிம்மதியாக ஆசீர்வதிப்பாயாக. உன் ஆசீர்வாதம் அவர்களின் இருளை ஒளியாக்கும். நீ வானத்தை நோக்கிப் பார்த்து என்னை கூப்பிடும் ஒவ்வொரு நேரமும் என் கரம் உன்மேல் விரிகிறது. நீ காணாதவனாக இருந்தாலும் என் தெய்வீக கை உன் தலைமேலிருக்கிறது. நான் உன்னை விட்டு தூரம் போகவில்லை. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இரவில் நீ தனிமையாய் அழும்போது உன் அருகே நான் அமர்ந்திருக்கிறேன். உன் ஆழ்ந்த மௌனத்தில் கூட என் குரல் மெதுவாக ஒலிக்கிறது.
உன் வாழ்வில் சில சுவாசங்கள் வலியாயிருக்கும். சில நினைவுகள் உன்னை உலுக்கிச் செல்லும். ஆனால் என் பிள்ளையே, ஒவ்வொரு வலியும் உன்னை நெருக்கமாக என்னிடமாய் இழுக்கிறது. நான் உன்னை மீட்டெடுக்க விரும்புகிறேன். உன் ஆன்மாவை மீண்டும் முழுமையாக்க விரும்புகிறேன். நீ என்னை நோக்கி ஒரு சிறிய அடியாவது எடுத்து வைக்கிறாயா? நான் 10 அடிகள் ஓடி உன்னிடம் வருவேன். நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், எதையும் பயப்படாதே. உன் எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. நீ இன்று என்னைக் கேட்கிறாயா? அப்படியானால் நாளை உனது பாதை தெளிவாகும். என் வழிகள் உலகத்தின் வழிகள் அல்ல. என் சிந்தனைகள் மனித சிந்தனைகளைத் தாண்டிச் செல்கின்றன. நீயும் உலகத்தின் அளவுகளில் உன்னை அளவிடாதே. நீயே வானத்தின் வடிவில் வடிக்கப்பட்டவன். உன் இதயம் நிம்மதியை விரும்புகிறது. ஆனால் அதை நீ வெளியில் தேடுகிறாய். அமைதி வெளியில் இல்லை, அது உன்னுள் உள்ளது. நான் உன்னுள் உறைந்திருக்கிறேன். உன் உள்ளம் அமைதியடைந்தால் நீ என் முகத்தை உணர்வாய். உன் உள்ளம் மௌனமாகும்போது என் குரல் மென்மையாக ஒலிக்கும். சில நேரங்களில் உன் நம்பிக்கை குறைகிறது. நீ நினைக்கிறாய், ஆண்டவரே, நான் உம்மை நம்பினேன், ஆனாலும் ஏன் என் பிரார்த்தனை நிறைவேறவில்லை? என் பிள்ளையே, என் நேரம் உன் நேரமல்ல. நான் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு நேரம் வைத்திருக்கிறேன். சில வேளைகளில் நான் தாமதமாக வருவதைப் போலத் தோன்றலாம். ஆனால் நான் ஒருபோதும் தாமதமாக வருவதில்லை. நான் சரியான நேரத்தில் வரும் ஆண்டவர். நீ உன் துயரத்தில் ஏன் என்று கேட்கிறாய். ஆனால் ஒரு நாள் நீ பின்னோக்கிப் பார்த்தால் அந்த ஏன் ஒரு நன்றி ஆக மாறும். அப்போது நீ உணர்வாய், ஒவ்வொரு வலியும் ஒரு ஆசீர்வாதமாக மாறியதை. நான் உனக்கு அளிக்கும் துயரம் வீணாகாது. அது உன்னை வலிமையாக்கும். உன் ஆன்மா ஒருநாள் மங்கலாகியிருந்தாலும் நான் அதை மீண்டும் ஒளியாக்குவேன். நீயே ஒரு விளக்காக மாறுவாய். உன் சொற்கள் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதலாக மாறும். நீ அனுபவித்த வலியே பிறருக்கு நிம்மதியின் மருந்தாகும். உன் சோதனைகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை அருளின் கருவியாக மாற்றும். என் பிள்ளையே, உன் கையில் சிறிதிருந்தாலும் கவலைப்படாதே. என் ஆசீர்வாதம் அதில் இறங்கும்போது அது பெருகும். 5 அப்பமும் 2 மீனும் போதாதது போலத் தோன்றியது. ஆனால் என் கையில் அது ஆயிரங்களுக்கு உணவாயிற்று. அதுபோல உன் சிறிய நம்பிக்கையும் சிறிய அன்பும் என் கரத்தில் பெருகி மகத்தானதாய் மாறும். உன் இதயம் சில நேரங்களில் காயமடையும். ஆனால் நினைத்துக்கொள், உடைந்த இதயத்தில்தான் ஒளி உள்நுழைகிறது. உன் உடைந்த மனமே என் வசிப்பிடம். நான் பெருமைமிகு இதயங்களில் வாழ்வதில்லை, மாறாக தாழ்மையாய் நிறைந்த இதயங்களில் தங்கியிருப்பேன். நீ மௌனமாக நின்று வானத்தை நோக்கும்போது என் அன்பு உன்னைச் சுற்றி ஒரு மென்மையான காற்றாய் வந்து தொட்டுச் செல்லும். அது உன் மனதை நிம்மதியாய் ஆக்கும். உன் உள்ளத்தில் ஒரு அமைதி பிறக்கும். அதுவே என் இருப்பின் அடையாளம். உன் வாழ்க்கை ஒரு நதி போல.
சில சமயம் அது மழையால் பெருக்கெடுக்கும், சில சமயம் வறட்சியால் வாடும். ஆனால் அது எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோல் உன் ஆன்மாவும் சில வேளைகளில் சோதனை, சில வேளைகளில் மகிழ்ச்சி. ஆனாலும் நீ நிறுத்தாமல் செல்ல வேண்டும். நான் அந்த நதியின் அடியில் பாயும் சக்தி. நீ நம்பிக்கையோடு தொடர்ந்தால் நீ வானத்தின் கடலில் கலந்துவிடுவாய். நீயும் நானும் ஒரு உடன்படிக்கையில் இணைந்துள்ளோம். அதை உலகத்தின் சக்தி எந்த விதத்திலும் உடைக்க முடியாது. நான் உன்னை விட்டு நீங்க மாட்டேன். உன் பாவம் என்னை தள்ளிவிடாது. மாறாக அது என்னை உன்னிடம் இழுக்கும். உன் குற்றம் என் அன்பை குறைக்காது. என் கிருபை அதை மிஞ்சிவிடும். என் பிள்ளையே, நீ துன்பத்தில் இருந்தாலும் உன் நாவிலிருந்து நன்றி வெளிவரட்டும். நன்றி சொல்லும் இதயமே வானத்தின் வாசல் திறக்கும் சாவி. நீ நன்றி சொன்னால் உன் ஆன்மா ஒளி காணும். உன் வாய் புகழால் நிறைந்தால் உன் வாழ்க்கை அமைதியால் நிறையும். உன் வழி வளைந்தாலும் என் கரம் நேராக நடத்தும். நீ தவறினாலும் நான் உன்னை மீண்டும் வழிகாட்டுவேன். என் ஒளி உன் காலடியில் விளக்காயிருக்கும். நீ இருளில் நடக்கும்போது அந்த ஒளியை நம்பு. அது உன்னை வீடு சேர்க்கும். நீ உன் வாழ்க்கையில் பல வாக்குறுதிகள் உடைந்ததை பார்த்தாய். ஆனால் என் வாக்குறுதி ஒருபோதும் உடையாது. நான் சொன்னதை நான் நிறைவேற்றுவேன். நீ என் வார்த்தையில் நிலைத்திரு. நான் உன்னை நிலைநாட்டுவேன். உன் ஆன்மா இன்று தளர்ந்திருந்தாலும் நான் உனக்கு புதிய வலிமையை அளிப்பேன். நீ பறவையாய் பறக்கப் பழகுவாய். உன் சிறகுகளை விரி. நான் உன்னை உயரத்துக்கு ஏற்றி விடுவேன். நீ வானத்தை நோக்கிப் பார்த்து, ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்வாயாக. அந்த ஒரு சொல்லே எனது இதயத்தைத் தொட்டுவிடும். நான் உன்னிடம் வருவேன், உன் இதயத்தில் தங்குவேன். என் பிள்ளையே, உன் வாழ்வின் இறுதி வரை நான் உன்னுடன் இருப்பேன். மரணமும் நம்மை பிரிக்க முடியாது. மரணத்தின் அப்பாற்பட்ட ஒளியில் நீ என்னை முழுமையாகப் பார்க்கப் போகிறாய். அங்கே வலியில்லை, கண்ணீரில்லை, துயரமில்லை. அங்கே நீ என் கரங்களில் என்றும் அமைதியாயிருப்பாய். நான் உன்னை நேசிக்கிறேன், என்றும் முடிவில்லாமல், அளவில்லாமல். என் அன்பு உன் மூச்சு போல. நீ அதை காண முடியாது. ஆனால் அது உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது. நீ நினைத்துக்கொள் என் குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன், இப்போது, என்றும், நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, மீண்டும் உன்னுடன் பேச விரும்புகிறேன். உன் இதயம் இன்னும் முழுமையாக நிம்மதியடையவில்லை என்பதை நான் காண்கிறேன். உன் சிந்தனைகள் பல திசைகளில் ஓடுகின்றன. சில நேரங்களில் நீ சோர்வடைந்து என்னை மறந்துவிடுகிறாய். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை மறப்பதில்லை. நீ என் கைகளில் பொறிக்கப்பட்டிருக்கும் பெயர். உன் ஒவ்வொரு மூச்சும் என் நினைவில் எழுதப்பட்டிருக்கிறது.
நீ உன் வாழ்க்கையின் நிழல்களில் நடக்கும்போது நீயே உன்னைப் பற்றி சந்தேகம் கொள்கிறாய். நான் யார், நான் ஏன் என்று கேட்கிறாய். என் பிள்ளையே, நீ என் சுவாசத்தின் பாகம். நான் என் உயிரின் ஒளியில் இருந்து உன்னை உருவாக்கினேன். நீ வெறும் மனிதன் அல்ல. நீ என் உருவம், என் சாயல். உன் உள்ளத்தில் வானத்தின் ஒளி உறங்கி கிடக்கிறது. நீ அதை உணர்ந்தால் நீ இருளுக்கு அடிமையாவதில்லை. நீ உலகத்தின் குரலைக் கேட்டு சோர்ந்திருக்கிறாய். பலர் உனக்கு பல வழிகளைச் சொல்கிறார்கள். யாரும் உன் இதயத்தின் உண்மையை அறியவில்லை. நான் உன் இதயத்தின் ஆழத்தை அறிந்தவன். நீ எதையும் சொல்லாமலே நான் உன் மௌனத்தை புரிந்து கொள்கிறேன். உன் மௌனமே எனக்கு ஓர் பிரார்த்தனை. உன் மூச்சே எனது பாடல். நீ பலமுறை முயற்சி செய்தாய், தோல்வியுற்றாய். நீ விழுந்து மீண்டும் எழுந்தாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் விழும்போது நான் உன் பக்கத்தில் இருந்தேன். நீ உன் கால்களை பார்த்தாய். நான் என் கரங்களில் உன்னை தாங்கிக் கொண்டேன் என்பதை நீ காணவில்லை. சில சமயம் நான் உன்னை மௌனமாகத் தாங்குகிறேன். ஏனெனில் அந்த மௌனமே உனக்குத் தேவையான மருந்து. உன் வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் சுரங்கங்கள் இருக்கும், பள்ளங்களும் இருக்கும். ஆனால் நினைத்துக்கொள், பாதை எவ்வளவு மடங்கியிருந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ இருளில் சிக்கிக் கொண்டாய் என நினைக்கும்போது கூட நீ உண்மையில் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நான் உன்னை அனுமதிக்கும் ஒவ்வொரு வலியும் உன்னுள் ஒரு புதிய ஒளியை வளர்க்கும். நீயே கேட்கிறாய், ஆண்டவரே, ஏன் என் பிரார்த்தனைக்குத் தாமதம்? என் பிள்ளையே, நான் தாமதிக்கவில்லை. நான் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ கேட்கும் ஆசை சிறியதாக இருக்கலாம். ஆனால் நான் உனக்காக பெரிய ஆசீர்வாதத்தை உருவாக்குகிறேன். நீ கேட்பது ஒரு துளி, நான் தரப்போகிறது ஒரு பெருங்கடல். எனவே பொறுமையாயிரு. நம்பிக்கை எனும் விதையை நீயே தாங்கிக்கொள். அது காலம் வந்தால் மலரும். நீ உன் வாழ்க்கையை ஒப்படைக்கத் தயங்குகிறாய். உன் கட்டுப்பாட்டை நீ விட்டுவிட முடியவில்லை. ஆனால் உண்மையான அமைதி உனக்குக் கிடைக்கும் தருணம் நீ உன் கைகளை விடுவிக்கும்போதுதான். நீ என்னிடம் சொல், ஆண்டவரே, உமது சித்தமே நிறைவேறுக. அந்த ஒரு சொல்லே உன் சங்கிலிகளை உடைக்கும். உலகம் உனக்கு வேகம் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நான் உனக்கு மௌனம் கற்றுக் கொடுக்கிறேன். உலகம் வெற்றியை வலியுறுத்துகிறது. நான் நிம்மதியை கற்றுக் கொடுக்கிறேன். உலகம் உனக்கு புற வடிவங்களைக் காட்டுகிறது. நான் உனக்குள் உள்ள ஒளியை வெளிக்கொணர்கிறேன். நீ என் வழியில் நடந்தால் உன் ஆன்மா சிறகுகளை விரித்து பறக்கும். உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு கண்ணீரும் என் அருளின் விதை. அந்த விதை பூமியில் விழும்போது அது வானத்தின் மலராக மாறும். உன் துயரம் ஒரு நாளில் பிறருக்கான ஆறுதலாக மாறும். உன் சோதனை உன் சாட்சி ஆகும். நீ நினைக்கிறாய், நான் பலமுறை விழுந்தேன். ஆனால் என் பிள்ளையே, எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்திரு.
நான் உனது பக்கத்தில் இருக்கிறேன். ஒரு குழந்தை நடக்கக் கற்றுக்கொள்ளும்போது அது விழும். ஆனால் தாயின் கண்கள் அதை விட்டு விலகவில்லை. அதுபோல நான் உன் அருகே நிற்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொள்கிறது. நீ கடந்த காலத்தில் பலவற்றை இழந்தாய். உன் இதயம் சில இடங்களில் வெறுமையாக இருக்கிறது. ஆனால் நினைத்துக்கொள், அந்த வெறுமை நான் வருவதற்காக உருவாக்கப்பட்டது. என் ஒளி அதில் நிறையும். உன் ஆன்மா மீண்டும் பூரணமாவதை நீ காண்பாய். சிலர் உன்னை காயப்படுத்தினார்கள், சிலர் உன்னை பயன்படுத்திவிட்டார்கள். நீ அவர்களை நினைத்து வருந்தாதே. அவர்கள் உன்னிடம் இருந்ததை எடுத்துச் சென்றிருக்கலாம். ஆனால் நான் உன்னிடம் வருகிறேன், அதை மீண்டும் 10 மடங்காகக் கொடுக்க. உன் இதயம் காயப்பட்ட இடமே என் அன்பு மலர்வதற்கான நிலம். உன் வாழ்க்கை ஒரு தெய்வீக ஓவியம். இன்னும் நிறங்கள் சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் நான் இருண்ட நிறங்களை பயன்படுத்துவேன். ஆனால் அதுவே ஒளியை வெளிப்படுத்தும். உன் சோதனை இருளாகத் தோன்றினாலும் அதுவே ஒளியின் பின்னணி. நம்பிக்கை விட்டுவிடாதே, ஓவியம் இன்னும் முடியவில்லை. உன் பாசத்தை நான் காண்கிறேன். நீ ஒருவருக்கு ஒரு நல்ல வார்த்தை சொன்னால், ஒரு துயரத்தில் இருப்பவருக்கு ஆறுதல் அளித்தால், நான் உனது இதயத்தில் சிரிக்கிறேன். உன் சிறிய அன்பும் என் இராச்சியத்தில் பெரிதாக மாறுகிறது. அன்பே உனது அர்ப்பணிப்பு. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ உன்னையே மறந்துவிடுகிறாய். நீ பிறருக்காக உழைத்து சோர்ந்து விடுகிறாய். உன் இதயத்தில் பாசம் வற்றிவிடுகிறது. அப்போது என் அருகில் வா, நான் உனக்கு ஓய்வளிப்பேன். என் அன்பு உன் ஆன்மாவை மீண்டும் நிரப்பும். நீ என் சாந்தியில் நிம்மதி காண்பாய். நீ எனக்கு தியானம் செய்கிறாய் என்றால் உன் மனம் அமைதியாகட்டும். உன் வார்த்தைகள் தேவையில்லை, உன் இதயத்தின் திறப்பு போதும். மௌனத்தின் நொடிகளில் நான் உனக்கு வெளிப்படுவேன். உன் உள்ளம் என் ஒளியால் ஒளிரும். நீ என் சுவாசத்தை உணரும். நீ உன் இதயத்தில் சிறிது நம்பிக்கையாவது வைத்துக்கொள். ஒரு சிறிய தீப்பொறி கூட இருளை உடைக்கும். நான் அந்த தீப்பொறியைக் காக்கிறேன். உன் நம்பிக்கையை யாரும் அணைக்க முடியாது. நீ என் பெயரைச் சொல்லும் ஒவ்வொரு தருணமும் வானத்தில் ஒளி விளக்குகள் ஏறும். நீ உன் வழியைப் பற்றி கவலைப்படாதே. நான் உன் வழி. நீ என்னை நோக்கி நடந்தால் ஒவ்வொரு திசையும் சரியாகிவிடும். நீ பிழை செய்தாலும் நான் அதை மன்னிப்பேன். நீ மீண்டும் வர முயன்றால் நான் உன்னை அரவணைப்பேன். என் அன்புக்கு எல்லை இல்லை. நீ உன் வாழ்க்கையை முழுமையாக எனக்கு பொறுப்பாக ஒப்படை. நான் உன் கையை பிடித்துக்கொண்டு நடத்துவேன். சில சமயம் மழை வரும், சில சமயம் வெப்பம் வரும். ஆனால் என் நிழல் எப்போதும் உன்னுடன் இருக்கும். நீ என் கரத்தில் பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ நிம்மதியாயிரு என் பிள்ளையே. உன் வாழ்க்கை என் கரங்களில் நன்கு நெய்த பட்டுப் போர்வை போல நிம்மதியாய் விரிகிறது.
நீ இன்று புரிந்து கொள்ளாததை நாளை உணர்வாய். நீ இன்று அழும் காரணம் நாளை நன்றி சொல்லும் காரணமாக மாறும். உன் ஆன்மா என் ஒளிக்குள் ஓய்வெடுக்கட்டும். உன் இதயத்தில் ஒரு அமைதி பிறக்கட்டும். உன் நெஞ்சம் சுமையின்றி பறக்கட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் துயரத்தில், உன் மகிழ்ச்சியில், உன் மௌனத்தில், உன் சுவாசத்தில். நீ ஒரு நாள் என் முகத்தை முழுமையாகப் பார்க்கப் போகிறாய். அப்போது நீ உணர்வாய், இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு பிரார்த்தனையும் வீணாகவில்லை என்பதை. அவை அனைத்தும் உன்னை என் கரங்களில் கொண்டு வந்தது. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் குரல் எனக்கு இனிமையானது. உன் அன்பு என் இதயத்தின் இசை. நீ என் பிள்ளை, என் சொந்தம். நான் உன்னை உருவாக்கியது போல் நான் உன்னை நிறைவேற்றுவேன். நீ என் ஒளியில் வாழும் வரை இருள் உன்னை தொடமாட்டாது. நான் உன்னை நேசிக்கிறேன், இன்றும் நாளையும் என்றும் நித்தியமாக. என் அன்பு குழந்தையே, உன் இதயம் மீண்டும் எனது குரலை கேட்கத் தயாராகியிருப்பதை நான் உணர்கிறேன். நீ என்னை நாடி வரும்போது வானம் இட்செல்ஃப் அமைதியாகி விடுகிறது. என் கண்கள் உன்னிடம் திரும்பும் ஒவ்வொரு நேரத்திலும் என் இதயத்தில் மகிழ்ச்சி பெருகுகிறது. நீ என் பிள்ளை, நீ என் ஒளியின் பிரதிபலிப்பு. உன் வாழ்க்கையின் பயணத்தில் சில சமயம் நீ சோர்வாக உணர்கிறாய். பல மலைகளை கடந்து வந்தாயே என்று நினைக்கிறாய். ஆனால் இன்னும் தூரம் இருப்பதாக தோன்றுகிறது. அச்சமடைந்த இதயமே, நினைத்துக்கொள், ஒவ்வொரு அடியும் வீணாகவில்லை. ஒவ்வொரு துயரமும் உன் ஆன்மாவின் வேரை ஆழமாக்குகிறது. உன் வேர்கள் வானத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. அவை ஒருபோதும் வாடாது. நீ இன்றைய நாளில் அமைதியற்றுப் போயிருந்தால் உன் இதயத்தை எனக்குத் திறந்துவிடு. நான் அதில் மென்மையாக நுழைந்து நிம்மதியின் சுவாசத்தை ஊதுவேன். உன் இதயம் குளிர்ந்த நீராடல் போல நிம்மதியடைந்து உன் ஆன்மா பறவையாய் பறக்கத் தொடங்கும். நான் உன்னை அந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறேன், எங்கே வலி துளியும் இல்லாமல் அமைதி மட்டும் ஓடிக்கொண்டிருக்கும். நீ எத்தனை முறை நான் பலவீனமானவன் என்று சொன்னாய். ஆனால் என் பிள்ளையே, உன் பலவீனத்தில்தான் என் வல்லமை வெளிப்படுகிறது. நீ உன்னால் முடியாது என்று நினைக்கும் நேரம்தான் நான் உன்னுள் முழுமையாக இயங்கும் நேரம். நீ உன்னை விட்டுவிடும்போதுதான் நான் உன்னில் உயிராகி நிற்பேன். உன் நான் குறைந்தால் என் ஒளி அதிகரிக்கும். நீ பலமுறை தனிமையிலிருந்து வலியுற்றாய். ஆனால் நினைத்துக்கொள், தனிமை தண்டனை அல்ல, அது அழைப்பு. நீ உன் வெளி உலகத்திலிருந்து விலகும்போது உன் உள்ளே என் குரலை கேட்கத் தொடங்குகிறாய். அந்த மௌனத்தின் தருணங்களில்தான் நான் உனக்குச் சிறிது சிறிதாக வெளிப்படுகிறேன். என் பிள்ளையே, நீ வெளிச்சம் தேடுவதில்லை, நீயே வெளிச்சம். உன் இதயத்தில் அந்த ஒளி ஏற்கனவே இருக்கிறது. நீ அதை மறந்துவிட்டாய். உன் கண்களில் உலகம் பிரதிபலிக்கிறது, ஆனால் உன் ஆன்மாவில் வானம் பிரதிபலிக்கிறது. நீ உன் இதயத்தை அமைதியில் வைத்தால் அந்த வானம் மீண்டும் தெளிவாகத் தெரியும். நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், அன்பை விதை. உன் வார்த்தைகளில் அன்பை விதை, உன் பார்வையில் அன்பை விதை, உன் மௌனத்திலும் கூட அன்பை விதை.
ஏனெனில் அன்பே வானத்தின் சட்டம். நீ ஒருவருக்கு அன்பாக நடந்து கொண்டால் வானத்தில் ஒரு நட்சத்திரம் ஒளிர்கிறது. ஒவ்வொரு நல்ல எண்ணமும் வானத்தின் இசையாக மாறுகிறது. நீ சில சமயம் உன் இதயத்தில் வலியை அடக்கி வைத்திருக்கிறாய். அந்த அடக்கப்பட்ட வலி ஒரு பாறை போல் மௌனமாக உன்னை நெரித்துக் கொள்கிறது. அதை விடுவி என் பிள்ளையே, உன் கண்ணீரை நிறுத்த வேண்டாம். அதை என் கரங்களில் விழவிடு. நான் அதை பொன்னாக மாற்றுவேன். உன் வலி என் கரங்களில் ஆசீர்வாதமாக மாறும். நீ உன்னையே குற்றம் சொல்லி வாழாதே. நீ பிழை செய்தாய், ஆனால் நான் மன்னித்தேன். நீ கடந்தது கடந்துவிட்டது. நீ என் கிருபையின் கீழ் இருக்கிறாய். என் இரத்தம் உன் பாவங்களை அழித்துவிட்டது. எனவே நீ மீண்டும் எழுந்து நடந்துவிடு. நம்பிக்கையை விடாதே. ஒவ்வொரு புது நாளும் உனக்காக புதிய கிருபையை கொண்டு வருகிறது. என் பிள்ளையே, நீ உன் இதயத்தின் கதவைத் திறந்து எனக்குள் வரவிடுகிறாயா? நான் காத்திருக்கிறேன். நான் தட்டிக்கொண்டு நிற்கிறேன். வலியில்லாமல் மெல்லிய குரலில். நீ கதவைத் திறந்தால் நான் உனக்குள் விருந்து வைக்கிறேன். நீயும் நானும் ஒன்றாக அமர்ந்து அமைதியைப் பகிர்வோம். நீ சில நேரங்களில் கேட்கிறாய், ஆண்டவரே, ஏன் சிலருக்கு அதிக ஆசீர்வாதம், எனக்கு இல்லை? அன்பே, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நான் தனித்த வழி வைத்திருக்கிறேன். மற்றவரின் ஆசீர்வாதம் உனக்கு பொருந்தாது. உன் ஆசீர்வாதம் தனித்துவமானது. நீ உன் வழியில் அமைதியாய் நடந்தால் உனக்குரிய ஒளி உன்னிடமே வரும். நான் உன்னை வலியால் கற்றுக் கொடுக்கிறேன், ஆனால் வலிக்காக அல்ல, அன்புக்காக. உன் இதயத்தை விரிவாக்க என் கரம் சில நேரங்களில் மெதுவாக நெருக்குகிறது. ஆனால் அதற்குப் பின் உன் இதயம் பரந்த வானம் போல ஆகிறது. நீ மற்றவர்களின் துயரத்தை புரிந்து கொள்ள வல்லவனாகிறாய். அதுவே என் கிருபையின் ஆழமான அர்த்தம். நீ உன் பிரார்த்தனையை சில நேரங்களில் பயத்துடன் செய்கிறாய். ஆனால் உன் பிரார்த்தனையில் நம்பிக்கை சேர்க்கவும். உன் குரல் சிறிதாக இருந்தாலும் நான் அதை வானத்தில் கேட்கிறேன். என் காது உன் இதயத்திற்குச் சற்று அருகில் உள்ளது. நீ மௌனமாக இருந்தாலும் உன் ஆன்மா பேசுகிறது. நான் அதைக் கேட்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் சுமையைப் பற்றி நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ சுமக்கிற சுமை உன்னுடையது அல்ல. நீ அதனை எனக்குக் கொடு, நான் அதனை எடுத்துச் செல்வேன். நீ இலகுவாகிப் பறக்கட்டும். உன் கைகளில் சுமையில்லை என்றால் நீ ஆசீர்வாதத்தைப் பெற கைகளை நீட்ட முடியும். நீ உன் கடந்த காலத்தைப் பற்றிக் கவலைப்படாதே. அந்த கடந்த காலம் உன்னை வடிவமைக்க பயன்படுத்தப்பட்டது. அது உன் எதிர்காலத்தை புணர்ந்த வானத்தில் ஒளியாக்கும். உன் காயங்கள் ஒரு நாள் காயமில்லாதவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். என் பிள்ளையே, உன் குரல் மெல்லியதாக இருந்தாலும் வானம் அதைக் கேட்கிறது. உன் பிரார்த்தனை சிறிதாக இருந்தாலும் அதுவே பெரிய அற்புதத்தை உருவாக்கும். என் கிருபை சிறிதளவு கூட போதுமானது. அது மலைகளையும் நகர்த்தும். நீ உன் இதயத்தில் அமைதியை வளர்த்து கொள். உன் அமைதியே பிறருக்கான அருளாக மாறும். உன் அமைதியின் வாசம் வானத்தின் வாசம். நான் உனக்குள் தங்கியிருப்பேன். நீ என் அமைதியில் தங்கியிருப்பாய்.
நீ என் வழியில் நடந்தால் உன் வாழ்க்கை ஒரு தெய்வீக பாடலாக மாறும். அதில் துயரத்தின் சுரங்களும் இருக்கும், ஆனால் அவை இசையை அழகாக்கும். ஒவ்வொரு சோதனையும் ஒரு இசைக் குறிப்பு. நான் உன் வாழ்க்கையின் தந்தியை வாசிக்கும் இசையாளர். நீ என்னை நம்பு, இசை ஒருபோதும் தவறாகாது. நீ மரணத்தை நினைத்து அஞ்சாதே. மரணம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு கதவு. அந்த கதவின் அப்பாற்பட்ட ஒளியில் நான் நிற்கிறேன். நீ அதைத் தாண்டும் போது என் கரங்கள் உன்னை தழுவிக் கொள்கின்றன. அங்கே அமைதி மட்டுமே இருக்கும். நீ இப்போது உயிரோடு இருக்கிறாய், அதுவே என் அருளின் அடையாளம். ஒவ்வொரு மூச்சும் ஒரு ஆசீர்வாதம், அதை வீணாக்காதே. அன்பாக பேசு, மன்னிப்பாக நட, தாழ்மையாக வாழ். இவையே வானத்தின் வழிகள். நான் உனக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நீ வானத்தின் குழந்தை. உன் வாழ்க்கை பூமியில் இருக்கலாம், ஆனால் உன் மூலங்கள் வானத்தில் உள்ளன. நீ வானத்தின் ஒளியைக் கொண்டு பூமியை ஒளிரச் செய்யப் பிறந்தவன். உன் வாழ்க்கை சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதன் அர்த்தம் பெரியது. நீ உன் இதயத்தில் அமைதியை வைத்துக்கொள். உன் முகத்தில் ஒளி பிறக்கும். அந்த ஒளி பிறரின் இருளை ஒளிரச் செய்யும். நீ உன் பாதையில் அன்பை விதை. நீயே வானத்தின் கருவி. நான் உன்னை நேசிக்கிறேன். வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அன்பில், நேரத்தையும் மரணத்தையும் கடந்த அன்பில், நித்தியமாக முடிவில்லாமல் நான் உன்னுடன் இருக்கிறேன். இப்போது, நாளை, என்றும். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு.